நடிகர் விஜய் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்ல எந்த தொகுதியில போட்டியிட்டாலும் அதே தொகுதியில அவரை எதிர்த்து நான் போட்டியிட தயார் அப்படின்ட்டு ஒரு நடிகை இப்ப பேட்டி கொடுத்திருக்காங்க. சோ அந்த அப்பா டக்கர் யாரு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிப்பாரா அப்படிங்கிற ஒரு எண்ணம் நிறைய பேருக்கு இருந்தது. ஏன்னா ரஜினி மாதிரி படத்தை ஓட்டுறதுக்காக அரசியல் பேசிட்டு கடைசியில ரசிகர்களை ஏமாத்திட்டு போயிருவாரு அப்படின்ட்டு எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே செருப்படி கொடுக்கிற மாதிரி தளபதி அரசியல் கட்சி ஆரம்பிச்சாரு. கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் இவர் ஒரு தொகுதியில கூட ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. பட் தளபதியோட அரசியல் செயல்பாடுகளை பார்த்துட்டு மக்களோட ஆதரவை பார்த்துட்டு எட்டுல இருந்து பத்து சதவீத ஓட்டு வாங்குவாரு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. சோ இன்னும் கொஞ்ச நாள்ல இவர் ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிருவாரோ அப்படிங்கிற எண்ணத்தோட பேச ஆரம்பிப்பாங்க. சோ அந்த அளவுக்கு தளபதியோட அரசியல் வளர்ச்சி அசுர வளர்ச்சியா இருந்துகிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட சூழல்ல தளபதி எந்த தொகுதியில நிக்க போறாரு அப்படின்ட்டு இப்பவே கருத்து கணிப்புகள் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு பக்கம் இருக்க, தளபதி எந்த தொகுதியில நின்னாலும் அவருக்கு போட்டியா நான் நிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடிகை இப்ப பேட்டி கொடுத்திருக்காங்க. அந்த நடிகை யாரு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ அதிமுக நிர்வாகியா இருக்க காயத்ரி ரகுராம் தான். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக தலைமை அனுமதி கொடுத்தா தவெக தலைவர் விஜயை எதிர்த்து போட்டியிட நான் தயார் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காங்க. ஓகே, காயத்ரி ரகுராம் ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்ப நம்ம எந்த கட்சியில இருக்கோம் அப்படின்னு மக்களுக்கு தெரியல, முக்கியமா நம்ம இருக்கமானே மக்களுக்கு தெரியல, மறந்துட்டாங்க. சோ இப்ப நம்ம விஜயை வச்சு பேசினோம்னா கொஞ்சம் பப்ளிசிட்டி கிடைக்கும் அப்படின்ட்டு காயத்ரி ரகுராம் நல்லாவே புரிஞ்சு வச்சிருக்காங்க. இவங்க விளம்பரத்துக்காக இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. தளபதியை எதிர்த்து போட்டிட்டா இவங்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது அப்படிங்கிறது நல்லாவே இவங்களுக்கு தெரியும். சோ நானும் ஒரு கட்சியில இருக்கேன் அப்படிங்கறத ஞாபகப்படுத்துறதுக்காக இந்த ஒரு பேட்டி கொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.